வணக்கம் நண்பர்களே, welcome to Arima Media. நீங்க எல்லாரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இன்னைக்கு இந்தியாவுல ஒரு இடம் இருக்கு. அங்க ஒரே ஒரு நிமிஷத்துல வந்து கோடிகள் கைமாறுது. ஆனால் வந்து அந்த இடத்துல எந்த சத்தமுமே இல்லை. வெறும் எண்களும் புள்ளிகளும் தான் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த எண்கள் தான் யாரோட வாழ்க்கையை மாற வைக்கும், யாரோட கனவுகளை நொறுக்கியும் விடும். அந்த இடம் என்ன தெரியுமா? இந்திய பங்கு சந்தை. பங்கு சந்தைன்னா ஒரு பெரிய சூதாட்டம் மாதிரி நினைப்பாங்க பலர். ஆனா இது கேம் இல்லை, இது நம்ம நாட்டின் ஹார்ட் பீட். BSE, NSE இந்த ரெண்டு பெரிய மேடையில தான் இந்திய பொருளாதாரத்தினோட நாடகம் நடக்குது. அங்க என்ன நடக்குது தெரியுமா? ஒரே நாளில் லட்சக்கணக்கான மக்கள், பெரிய முதலீட்டாளர்கள், நிறுவனங்கள், சாதாரண மக்கள் எல்லாரும் பணத்தை நிறுவனங்களோட பங்குகளாக மாத்திக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க ஒரு பங்கில் பணம் போடுறீங்கன்னா, நீங்க லாபம் மட்டும் இல்லை, அந்த நிறுவனத்தோட கூட்டுத் தலைவர் மாதிரி ஆகுறீங்க. ரிலையன்ஸ், இன்ஃபோசிஸ், டிசிஎஸ் நீங்க அங்க ஒரு சின்ன பங்கு வாங்குறீங்கன்னா, அவங்க வளர்ச்சியின் பயணத்துல நீங்கவும் இருக்கிறீங்க. Sensex, Nifty இதெல்லாம் வெறும் எண்கள் இல்ல. நம்ம நாட்டின் பொருளாதார வெப்பநிலையை காட்டுற கருவிகள். ஆனா பங்கு சந்தை எப்பவும் சும்மா இருக்காது. மழை குறைவா இருந்தாலும், எண்ணெய் விலை உயர்ந்தாலும், ஆர்பிஐ வட்டி விகிதம் மாத்தினாலும் அடுத்த நாளே சந்தையில மாற்றம். ஒரு நல்ல செய்தி வந்தா பங்குகள் பறக்கும், ஒரு மோசமான செய்தி வந்தா கீழே விழும். அதனால தான் பங்கு சந்தையை புரிஞ்சுக்கிட்டவங்க நீண்ட காலத்துக்கு பார்த்தால்தான் வெற்றி. அடுத்த முறை யாராவது சந்தை இன்று உயர்ந்ததுன்னு சொன்னா அதுக்கு பின்னால உள்ள காரணம் உங்களுக்கு புரியும். அது ஒரு எண் இல்லை, அது இந்தியாவின் வளர்ச்சி கதை. முக்கியமா அந்த கதையில நீங்க பங்குதாரராக இருக்கணும்னா இன்றுதான் சரியான நாள். இதுதான் நம்ம அரிமா மீடியாவின் புதிய தொடர் ஃபினான்ஷியல் மார்க்கெட்னோட முதல் அத்தியாயம். இங்கிருந்து ஆரம்பிக்குது ஒரு பயணம். ஒவ்வொரு வீடியோவும் உங்க அறிவை ஒரு படி மேலே கொண்டு போகும். நீங்க இந்த அத்தியாயம் பார்த்து முடிச்சீங்கன்னா அடுத்த எபிசோட்ல இன்னும் ஆழமான யாரும் சொல்லாத ரகசியங்களை நம்ம பகிரப் போறோம். அதை தவற விடாதீங்க. இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்துங்க. ஏன்னா இது ஆரம்பம் தான். அடுத்தது தான் வந்து உண்மையான கதையில ஆரம்பிக்கும்.